இந்தியாவில் 26 இடங்களில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தியிருப்பதாக இந்திய ராணுவ தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ட்ரோன் மற்றும் ஏவுகணை மூலம் நடத்திய தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்திய ராணுவ தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி இந்திய பொதுமக்கள் வசிக்கும் குடியிருப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். ஜம்மு காஷ்மீர் மாவட்டத்தில் பூஞ்ச், பாரமுல்லா உள்ளிட்ட பகுதிகளில் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் குடியிருப்புகள் சேதமடைந்திருக்கின்றன. விமானப்படை விமானங்கள் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருப்பதாக இந்திய விமானப்படை தெரிவித்திருக்கிறது. பஞ்சாப் மாநிலம் Chandigarh இல் இராணுவத்திற்கு ஆதரவாக இளைஞர்கள் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். அதன் காட்சியினை தற்போது பார்த்து வருகிறோம். இராணுவத்திற்கு சேவையாற்ற தயாராக இருப்பதாக Chandigarh இல் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டிருக்கிறார்கள். பஞ்சாப் மாநிலம் Chandigarh இல் இராணுவத்திற்கு ஆதரவாக இளைஞர்கள் ஒன்று திரண்டிருக்கும் காட்சியினை தற்போது பார்த்து வருகிறோம். இராணுவத்திற்கு சேவையாற்ற தயாராக இருப்பதாக Chandigarh இல் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டிருக்கிறார்கள். பஞ்சாப் மாநிலம் Chandigarh இல் இந்திய இராணுவத்திற்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று திரண்டிருக்கும் காட்சியினை தற்போது நேரலையில் பார்த்து வருகிறோம். இராணுவத்திற்கு சேவையாற்ற தயாராக இருப்பதாக Chandigarh இல் திரண்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அங்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள். பாகிஸ்தான் இராணுவம் தொடர்ந்து அத்துமீறி தாக்குதல் நடத்தி வரும் இந்த சூழ்நிலையில் பஞ்சாப் மாநிலம் Chandigarh இல் இராணுவத்திற்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். இராணுவத்திற்கு சேவையாற்ற நாங்கள் தயாராக இருப்பதாக Chandigarh இல் திரண்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அங்கு தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய எல்லையில் போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி பொதுமக்கள் வசிக்கும் குடியிருப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருவதாக இராணுவ தரப்பிலிருந்து சற்று முன் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் பஞ்சாப் மாநிலத்தில் இராணுவத்திற்கு சேவையாற்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். Chandigarh இல் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று திரண்டிருக்கும் காட்சியினை தற்போது நாம் Jaya Plusஇல் நேரலையாக பார்த்து வருகிறோம்.
மீண்டும் நம்மோடு கர்னல் பிரின்ஸ் இணைகிறார். வணக்கம் சார். தற்போது பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலம் Chandigarh இல் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று திரண்டு இராணுவத்திற்கு ஆதரவாக கூடியிருக்கிறார்கள். உங்கள் கருத்து?
இது கொஞ்சம் சகஜம்தான். இது வரைக்கும் நம்ம தரப்படை வந்து போகலை வாருக்கு. தரப்படை போகணுன்னா இராணுவ வீரர்கள் ட்ரெயின்லேயோ வண்டியில் போகும்போது அந்த இடத்துல எல்லாம் ஒரு கோயில் தேர் எப்படி எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி எடுத்து பூஜை பண்ணி அப்புறம் மாலை போட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்து அதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான்ற மாநிலத்தில் சகஜம். நீங்களாம் போரெல்லாம் பார்க்காதனால தமிழ்நாட்டில் இதெல்லாம் பார்க்கறதில்ல. ஆர்மி இல்லை டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கு நீங்களாம் அவ்வளோ மரியாதை கொடுக்கறதில்ல கம்பேரிஷனில். அதனால அது பார்க்கணும். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஆர்மி ட்ரூப்ஸ் மூவ்மெண்ட்லாம் இருக்கும்போது இல்லை பிளெயின்ல எல்லாம் போர்டிங் இருக்கும்போது இராணுவ வீரர்களை ப்ரையாரிட்டி போர்டிங் கொடுத்து இதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாத்தோட பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணுறது லைஃபோட சாக்ரிஃபைஸ். அது எந்த ப்ரொஃபஷன்லையும் இருக்காது. ஸோ அட்லீஸ்ட் நான் எல்லா நாட்டு மக்களுக்கும், அட்லீஸ்ட் நம்ம தமிழ் ஜனங்களுக்கு இதை நான் கோரிக்கை விடுறேன். நம்மெல்லாம் ரிட்டையர் ஆகிட்டோம், இனி அதெல்லாம் எங்களுக்கு அப்ளிகபிள் இல்லை. நம்மளுக்காக தேசத்துக்காக பாடுபடுற ஜவான், ஒரு ஜேசிஓஸ், அப்புறம் ஆஃபீஸருக்கு எந்த ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் எது இருந்தாலும் அந்த தக்க மரியாதை இருக்க மரியாதை தயவுசெய்து கொடுங்க. அவங்க யூனிஃபார்மில் இல்லைனாலும் அவங்களுக்கு அந்த மரியாதை கொடுங்க. அவங்கள கொஞ்சம் ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுங்க. ஸோ இது ஒரு வேண்டுகோள். ஸோ இந்த எக்ஸ்டென்ஷனில் இப்போது பஞ்சாப்ல எல்லாம் லைன் ஆகி நாங்களும் ஃபோர்ஸஸ்க்கு வரோம், நாட்டுக்காக நாங்கள் சண்டை போட வரோம்னு சொல்கிறது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமே இல்லை. இது நான் ஆர்மி ஃபோர்ஸஸ் இருந்ததுனால இது சகஜம்னு நான் சொல்கிறேன்.
சார், நீங்கள் குறிப்பிட்டது போல பல நாடுகளில் இளைஞர்களும் ஆர்வமாக இராணுவத்தில் இணைகிறாங்க. இந்தியாவிலையும் இப்போ நீங்கள் சொன்ன சில மாநிலங்கள்லாம் இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமாக இராணுவத்தில் இணைவதற்கான விருப்பத்தை தெரிவித்து வருகிறார்கள். இந்தியா அரசாங்கம் இதற்கான முயற்சிகளை இனி எடுக்குமா? அதாவது எனக்கு தெரிஞ்ச சிங்கப்பூர்லாம் 2 வருடம் எல்லோரும் இராணுவத்தில் வந்து பணியாற்றணுன்ற ஒரு சட்டமே இருக்குது. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
ரொம்ப நல்ல கேள்வி. இந்த ஆர்வம்னு ஒன்று வார்த்தை சொல்கிறீங்களா, அந்த ஆர்வம் நம்ம தேசத்தில் தான் இருக்குது. மற்ற தேசத்துலலாம் ஆர்வமாக இருக்காங்களா இல்லை போகணுமே கம்பல்சரி மிலிட்ரி ட்ரைனிங் இருக்குதே அப்படின்னு சேர்றாங்களான்றது ஒரு கேள்விக்குறி. அண்டு போர் காலத்தில் இல்லை இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த ஜோஷ் இல்லை இந்த ஆர்வம் இருக்கிறது சகஜம்தான். இது எப்பொழுதும் இருக்கணும். அது ஒன்று.
Indian army already steps வச்சுருக்கிறாங்க. அக்னிவீர் மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது இந்த ஆர்மியில் சேர்றதுக்கு இல்லை டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸை சேர்றதுக்கு. இது வந்து ரீசெண்டான எடுத்த ஸ்டெப்பு. இது வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் இது சரியா தவறான்னு இல்லை, சரிதான். எவ்வளோ தூரத்துக்கு கொஞ்சம் அமெண்ட்மெண்ட் எல்லாம் பண்ணணும்னு அதை பார்ப்பாங்க. ஸோ அது வரைக்கும் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் ஒரு சேஞ்சஸ்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது, இருக்கிறது வாய்ப்பில்லை. ஏன்னா ரெக்ரூட்மெண்ட்ன்றது ஒரு பேஸ் வச்சு அவங்களோட அவுட்புட் எப்படி இருக்குது, 10 20 வருஷத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து அது ஒரு பெரிய முடிவு. சும்மா இந்த டைமில் இருக்க முடியாது. ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது called TA battalion, territorial army. So அதில் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி காலத்தில் சீஃப் வந்து டெரிட்டோரியல் ஆர்மியில் இருக்கவங்கள எல்லாத்தையும் சேர சொல்லலாம். ஸோ யார் யாருக்கு ஆர்மியில் சேர்றதுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையோ டெரிட்டோரியல் ஆர்மியில் என்லிஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க இருக்கலாம். அப்புறமேல் சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் அந்த மாதிரி இடத்துலையும் அவங்க என்ரோல் பண்ணி ஆர்மிக்காக அவங்க ஹெல்ப் பண்ணலாம். இப்போ நான் இப்போது திடீர்னு வந்து லைன்லேருந்து நான் வந்து வெப்பன் எடுத்துட்டு நான் ஆர்மி ஆள் ஆயிடுவேன், யூனிஃபார்ம் போடுவேன்றது அது அவ்வளோ சாதாரண காரியம் இல்லை, அது முடியாது. ட்ரைனிங் இருக்கணும். ஆர்மியில் சேரணும்னா ட்ரைனிங் இருக்கணும். Supporting to army like NCC, NSS அந்த மாதிரி விஷயத்தில் பண்ணி பண்ணுறது ஒரு நல்ல விதம். ரெண்டாவது கேள்வி நீங்கள் கேட்டீங்க, இந்த மாதிரி கம்பல்சரி மிலிட்ரி ட்ரைனிங் இந்தியாவில் இருக்கணுமா அப்படின்றது. நான் ரொம்ப அதை ஆதரிக்கிறேன். ஓரளவுக்கு அக்னிவீர் நாங்கள் என்ன பார்க்கணும், அக்னிவீர் ட்ரெயின் ஆகி 50% அவங்க ஆர்மியில் அப்சார்ப் ஆனாலும் பாக்கி 50% நாட்டை வந்து சரி பண்ணுவாங்க. சரி பண்ணுவாங்கன்னா நாடு வந்து மோசம் இல்லை. ஆனால் சில சில விஷயத்தில் நம்ம அந்த டிசிப்ளின், அந்த மாதிரி கரெக்டான ப்ரிசிஷன், ஆக்குரசி இதெல்லாம் கொஞ்சம் நம்ம சிவில்லையும் அது ஊடுருவணும் அப்படின்ட்டு நான் கருதுகிறேன். அதனால் இந்த அக்னிவீரில் அந்த 50% வரவங்களுக்கு நல்ல சான்ஸ் இருக்கும்போது அவங்க எங்கெங்கே ஆர்கனைசேஷனில் போய் வேலை செய்கிறாங்களோ, ஆர்மி இப்போது ஆர்மி ரிட்டையர்டு ஆர்மி பீப்புள் எங்கெங்கே வேலை செய்கிறாங்களோ அங்கே அதை மாற்றலாம்.
சார், இப்போ பாகிஸ்தான் ராணுவ தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன் தாக்குதல் தான் அதிகமாக இருக்குது. முன்பெல்லாம் ஏவுகணை தாக்குதல் இல்லை பல வெப்பன்ஸ் மூலயமா நம்ம அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறத பார்த்துருக்கோம். பட் இந்த கடந்த 2-3 நாட்களாக நம்ம பார்க்கும்போது அதிக அளவில் இந்த ஆளில்லா ட்ரோன் தாக்குதல் தான் அதிகமாக நடத்தப்பட்டிருக்கிறது. இதை எப்படி நீங்க பார்க்குறீங்க? இந்த ட்ரோன் தாக்குதல் தான் இனி தொடருமா இல்லை வேறு மாதிரியான தாக்குதல்கள் கூட இருக்கா?
Drone warfare is years to stay. நீங்கள் இது ரஷ்யா யுக்ரைன் போரை பார்த்தாலும் ட்ரோன் வந்து ரொம்ப அதிகமான இதில் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி அசிமெட்ரி, அதாவது நம்மக்கிட்ட நிறையா ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ரீசெண்டாக நம்ம நிறைய அக்வயர் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஈக்குவலான ஏர்கிராஃப்ட்ஸ் அவங்கக்கிட்ட இல்லை. இருந்தாலும் அதோட பழுதானத நிலைமையில் அது சரியாக மெயின்டெனன்ஸ் ஆகலை. இது ஒன்று. அதனால அவங்க ஒரு சிமெட்ரி எடுத்துகிட்டு வர்றதுக்கு, பேலன்ஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ட்ரோன்ஸை யூஸ் பண்ணுறாங்க. Because drone ஓரளவுக்கு லிமிட்டட் ரேஞ்சில் ஏர்கிராஃப்டோட வேலையை பண்ணும். ஆனால் அது வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு விட்டுட்டா அது வந்துட்டு ஒரு லிமிட்டட் இது மட்டும் அதை பண்ணுறதுனால, ரெண்டாவது அது வந்து ஆல்மோஸ்ட் 1:10, 10 மடங்கு கம்மியான விலையில் இருக்கிறதுனால, அந்த நேஷன்கிட்ட அவ்வளோ காசு இல்லாதனால அவங்க இந்த ட்ரோன் வார்ஃபேரை அவங்க கையாளுறாங்க. இதில் வந்து அவங்களுக்கு ட்ரோன்ஸ் வந்து டர்க்கி ஒரு சைனா மாதிரி இதில் சீப்பாக கிடைக்கிறதுனால இல்லை லோனில் கிடைக்கிறதுனால அவங்க இதை கையாளுறாங்க. அதனால் நிறையா ட்ரோன்ஸ் வருதுன்னு ஜாஸ்தி நம்ம பீதியாக வேண்டாம். அவங்க அது நிறையா வச்சிருக்கிறதுனால அது விடுவாங்க. ட்ரோன்ஸில் ஒரு ஃபெசிலிட்டிஸ்க்கு ரிட்டர்ன் டு ஹோம் 3-4 கிலோமீட்டரில் விட்டுட்டு நம்ம எதாவது ஜாம் பண்ணால் அது திருப்பி அதை ப்ரோக்ராம் பண்ணிடுவாங்க. அது திருப்பி அவங்களுக்கு போகிறதுனால அது ரீயூசபிள் ஃபெசிலிட்டி இருக்குது. அதே மாதிரி ட்ரோன் அடிக்கிறதுக்கு நம்ம பெரிய பெரிய ஏவுகணையோ S-400 மாதிரிலாம் யூஸ் பண்ணால் அது ஓவர் கில், அது வந்து சரியில்லை. அதனால ட்ரோனுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு கவுண்டர் ட்ரோன் கைனெட்டிக் வெப்பன்ஸ். கைனெட்டிக்னா அது அடித்து கீழே வீழ்த்துறது, நான் கைனெட்டிக்னா அது செயல் இல்லாமல் பண்ணுறது. இதுதான் ரெண்டு வித்தியாசம். Non kinetic anti drone counter drone weapons நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம நேற்று நான் சொன்ன மாதிரி நம்ம சென்னையில் ஒரு பெரிய ஃபேர்ம் இருக்குது, அவங்க கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்க என்ன கேள்வி வந்துன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னால் இந்த கவுண்டர் ட்ரோன் வந்து 3 ட்ரோன்ஸ் வந்து வீழ்த்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஹார்ட் கில் அது வந்து பண்ணுறது, அது டெவலப் பண்ணுறது இமீடியட்டாக ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து மோஸ்ட்டாக வர்றது வந்து ஸ்வாம் ட்ரோன். ஸ்வாம் ட்ரோனில் வந்து நம்ம நிறையா ட்ரோன் வருதுன்னு பயப்பட வேண்டாம். மதர் ட்ரோனை வந்து பார்த்து அதை நம்ம செயலிழக்க செஞ்சோம்னா மற்ற ட்ரோன் எல்லாம் அப்படியே கீழே வந்துடும். அதனால் ட்ரோன் வர்றது வந்து நல்லது தான். ஒரு ஏர்கிராஃப்ட்டு வரதோ ஒரு மிசைல் வரதோட ட்ரோன் வர்றது வந்து கம்பேரிட்டிவ்லி சொல்கிறேன், கம்பேரிட்டிவ் நல்லதுன்னு இல்லை, கம்பேரிட்டிவ்லி பெட்டர். ஏன்னா அவங்ககிட்ட அதான் இருக்குது. இப்போது இன்னும் எவ்வளோ இருக்குது, மற்ற ட்ரோன்ஸ் வர சப்ளையை நம்ம எப்படி கம்மி பண்ணுவோம், இல்லை அந்த ட்ரோன்ஸ் டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த தளவாடங்களை நம்ம அட்டாக் பண்ணுவோமா, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை அப்போது டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் நிரூபிக்கும்.
சார், தாக்குதல் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் எந்த நாட்டிலையும் சிவிலியன்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நேற்று இரவு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவுடைய வீட்டின் அருகேவே பீரங்கி தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி வருகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஃபஸ்ட் டைம் பீரங்கி தாக்குதல் இருக்காது, ஏவுகணை தாக்குதல் இருக்கும். பீரங்கினா டேங்க்ஸ் வந்து இன்னும் அதை தரப்பட வந்து இன்னும் ஆக்டிவ் ஆகலை இந்த வாரில். ஒரு வார் வந்து ஃபுல் ஸ்கேல் போகணும்னா எப்போ ட்ரூப்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் கிராஸ் பண்ணுறாங்க, ஏரியா ஆக்குபை பண்ணுறாங்க, அதுதான் ஒரு மேஜர் இஷ்யூ. அதனால் அது வரைக்கும் வராத வரைக்கும் ஏவுகணையோ ட்ரோன்ஸோ நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறது ஓகே தான். ஒன்று ஓகே இன் the sense அவ்வளோ எஸ்கலேட் ஆகலை அப்படின்னு, எஸ்கலேட் ஆகுது ஆனால் ஃபுல் வாராக அது மாறலை அப்படின்ட்டு. இப்போது ஒமர் அப்துல்லா வீட்டு பக்கத்தில் ஒரு மிசைல் விழுந்ததை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அவங்க கோழைகள்னால இங்கே அவங்களுக்கு டெரரிஸ்ட் டார்கெட்ஸ் இல்லாததுனால அவங்க சிவிலியன் டார்கெட்ஸை எடுக்கிறாங்க. சிவிலியன் டார்கெட்ஸ்லேயும் பொலிட்டிக்கல் லீடர்ஸோ ரிலீஜியஸ் பிளேசஸோ அதை எடுக்கிறாங்க. இது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. இது வந்து ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் இது ஒரு தேசத்தோட ஸ்ட்ராட்டஜி இருக்காது. இதனால இது ஆஃப்டர் வார் ஸ்டடி பண்ணும்போது மற்ற கண்ட்ரீஸ்க்கெல்லாம் நம்ம இது ப்ரொபகேட் பண்ணி மற்ற கண்ட்ரீஸ் முன்னாலே இவங்களை ஐசோலேட் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப தேவை. இந்த மாதிரிலாம் இவங்க பண்ணுறாங்க, இவங்க ஒரு கண்ட்ரியே இல்லைன்னு சொல்கிறது முக்கியம். அது வரைக்கும் நம்ம டிஃபென்ஸ் பாதுகாப்பு மெஷர்ஸ் நம்ம பேசினோமே, அந்த மெஷர்ஸ் மூலமாக சிவில் பாப்புலேஷனை இப்போதைக்கு நம்ம அதை ப்ரொடெக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் பண்ணுறது வேறு, இது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. சிவில் பாப்புலேஷனை நம்ம எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும்னு பார்க்கணும். நிறைய பேர் இப்போது ஸ்பெஷல் ட்ரெயின் ஒன்று வந்து விட்டுருக்காங்க, ஜம்முலேருந்து டெல்லி வரைக்கும் ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. அதனால் கூடுமான வரைக்கும் யார் யாருக்கு அவங்க ரிலேட்டிவ், ஏன்னா ஹாலிடே சீசன் இது மே மாதம், யார் யார் ரிலேட்டிவ் அவங்க வீட்டுக்கு ஹிண்டர்லேண்டுக்கு வர முடியுமோ அது வந்தால் இன்னும் நல்லது. அஃப்கோர்ஸ் டூரிஸ்டெல்லாம் யாரெல்லாம் அங்கே ஸ்டாண்டர்டாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வருது, அவங்கவுங்கெல்லாம் போட்டு அங்கே பாப்புலேஷனை கொஞ்சம் தின் அவுட் பண்ணனா அது இன்னும் நல்லாயிருக்கும்.
சார், இப்போ தொடர்ந்து பாகிஸ்தான் வந்து நீங்கள் சொன்னது போல் இந்தியாவில் வந்து டெரரிஸ்ட் அட்டாக் மாதிரி எதுவும் அவங்களால் பண்ண முடியாதுன்றதுனால இப்போது பொதுமக்களை குறிவைத்தோ அல்லது பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அல்லது ஆலயங்களை குறிவைத்தோ அவங்க தாக்குதல் நடத்த முயற்சி செய்து வருவதாக சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் இந்தியாவுடைய போர் தீவிரம் எப்படி இருக்கும்? இதை எப்படி இந்தியா கையாளும்?
நீங்கள் சொன்ன சிறு மாற்றம், டெரரிஸ்ட் அட்டாக் அவங்களால பண்ண முடியாதுன்னு இல்லை. இப்போ தான் நம்ம ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். டெரரிஸ்ட் அட்டாக் இப்போ இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஏன்னா டெரரிஸ்ட் அட்டாக்ல இங்கே ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஸ்லீப்பர் செல்ஸ் ஜேஎன்கேல இருக்கும். அது டெரரிஸ்ட் வந்து ஊடுருவி இங்கே இருப்பாங்க. அவங்க அது அதுதான் ஸ்லீப்பர் செல்ஸ்ன்றது வேணுங்கும் போது ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக அவங்கள ஆக்டிவேட் பண்ணி ஹிண்டர்லேண்டில் இப்போ அங்கே வந்து இந்த வெப்பன்ஸ் வச்சு அவங்க ஃபயர் பண்ணுறாங்க.
பிலோ பாம்பே, போபால் எல்லாம் அவங்கள டெரரிஸ்ட் அமைச்சு அங்கே வந்து ஏதாவது ஒரு அன்ரெஸ்ட் கிரியேட் பண்ண இப்போ ட்ரை பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா எல்லாமே அவங்க கோழைத்தனமாக தான் பண்ணுறது, நேராக பண்ண முடியாது. இந்திய இராணுவம் உங்கள் கூட சண்டை போடும்போது நேராக அவங்க பார்க்க முடியாது. இந்த மாதிரி பின்னால் இருந்து அட்டாக் பண்ணுறதோ இந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்க, எஸ்பெஷலி நம்ம சவுத் இந்த மாதிரி ஏரியாவில். அதற்காக முக்கியமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஏதாவது இருக்கிறவங்க நம்ம கண்ணையும் காதையும் ஓப்பன் ஆகி இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். எஸ்பெஷலி சவுத்தில் இருக்கிறது, பெங்களூர் இந்த மாதிரி ஏரியாலெல்லாம் எல்லா சிட்டிஸும் டெரரிஸ்ட் அட்டாக்கு இப்போ வல்னரபிள் ஆயிரும். அப்படி இருக்கும்போது எஸ்பெஷலி போலீஸ், நாட்டு மக்கள் யார் யார் சஸ்பிஷனாக புதுசாக உங்கள் ஏரியாவில் ஒருத்தர் இருந்தால் அவங்கள பற்றி அவங்க கேள்வி கேட்கணும். ஏதோ ஒரு கார் திடீர்னு வந்து ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா என்ன ஏதுன்னு கேட்கணும். அப்புறம் அவங்க 4 பேர் சேர்ந்து வண்டியை செக் பண்ணுறது, ஏன்னா சஸ்பிஷியஸாக இருந்தால் இது நீங்கள் பார்க்கணும். இல்லை போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணணும், இந்த மாதிரி அங்கே நிற்குதுன்னு போலீஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது, பேக் எங்கேயாவது அன்அட்டெண்டட் பேக்ஸ் எஸ்பெஷலி ட்ரெயின்லோ பஸ்லேயோ இருந்தால் இதை நம்ம ஒரு முக்கியமான அந்த பார்வையில் பார்க்கணும். இது ஐபிஎல் கேன்சல் பண்ணுறது நிறைய பேர்த்துக்கு வருத்தமாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப். எங்கெங்கே க்ரௌடு கேதரிங் ஆகுதோ அங்கே வந்து பாம்பு பிளாஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அதனால் க்ரௌடு மினிமைஸ் பண்ணுறதும் அன்னெசரி ட்ராவல்லாம் பண்ணுறதும் இந்த நேரத்தில் நம்ம நிறுத்தணும். ஸோ அங்கே நான் சொன்ன மாதிரி எப்போ பாம் ஏர் ரைடு ஆகும்போது எல்லோரும் ஃபீல்டில் பரவி செப்பரேட் செப்பரேட்டாக போகிற மாதிரி இங்கேயும் க்ரௌடு வந்து நம்ம இருக்கக்கூடாது. ஏதோ ஃபங்க்ஷனோ ஏதோ அதுன்ட்டு நார்மல் லைஃப்பில் நம்ம இருக்க மாதிரி நம்ம இப்போ பண்ணக்கூடாது. போர்க்கால தேசம் வந்து ஒரு போரை வந்து சந்திச்சிட்ருக்கு, சந்திக்க போகுது. தேசம் வந்து ஒரு குறிக்கோள் எடுத்துகிட்டு போகுது. அந்த குறிக்கோள் கூட நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும். அது இல்லாமல் இன்டர்னல் ஸ்ட்ரைஃப் திடீர்னு இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த மத கலவரம், ஜாதி கலவரம் வந்து கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க, அது விப்பப் பண்ணுறதுக்கு. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட என்ன டிசைனுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வந்து தவிர்த்தணும். ஸோ இந்த மாதிரி மீடியாவில் கரெக்டான இன்ஃபர்மேஷன்ஸும் இப்போ இந்த மாதிரி வார் நான் பார்க்கறதில்ல, டெய்லி ப்ரெஸ் ப்ரீஃபிங் நான் பார்த்ததில்ல. நம்ம வார் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கார்கில்லையும் டெய்லி ப்ரெஸ் ப்ரீஃபிங் இல்லை, அப்டேட்ஸ் தான் கொடுப்போம். இங்கே வந்து முன்னால் ப்ரெஸ் ப்ரீஃபிங் சொல்கிறாங்க. சில சமயம் அந்த பிக்சர்லாம் காமிக்கிறதுக்கு தேவையில்லை. புகைப்படம் இல்லை ரீலு அடித்த ரீல்லாம் காமிக்கிறது தேவையில்லை. அது நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, வேர்ல்டு மீடியாவுக்கும் அது போகுது. அதனால் அந்த மாதிரி அப்டேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ், அங்கே இருக்கிற ஃபேக் நியூஸை கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெஷர்ஸ் எல்லாம் இந்தியன் கவர்மெண்ட்டும் indian army எடுக்கும்போது அதை நம்ம வரவேற்று அதை நியூஸை மட்டும் ஃபாலோ பண்ணி ப்ரிகாஷன்ஸை ரொம்ப சீரியஸாக நம்ம எடுத்து அலாட்சியமாக விடாமல் சீரியஸாக எடுத்து பண்ணுறது ரொம்ப முக்கியம் இந்த டைமில்.
சார், பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் ஊக்குவித்து வருகிறதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவுடைய எதிர்ப்பையும் மீறி IMF வந்து இப்போ 1.3 பில்லியன் அமெரிக்க டாலர் அவங்களுக்கு வழங்க இருப்பதாக ஒரு செய்திகள் வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை பற்றி நம்ம தான் பேசணும். இது ஒரு ஷாக்கிங். ஏன்னா இதுக்கு முன்னாலேயே நம்ம சொல்லிட்டோம் அவங்களுக்கு யாரும் IMF ஏடு கொடுக்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் IMFல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது சைனா. அவங்களுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாடுகள் அதை வந்து ப்ரெஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அமெரிக்கா கிட்டே இருக்க பவரை அதை அலோவ் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அமெரிக்கா ஏன் அலோவ் பண்ணுச்சுன்ற ஒரு கேள்விக்குறி. ஏன்னா கொடுத்து அவங்க ரெண்டு பக்கமும் கொடுத்து அவங்க விளையாட பார்க்குறாங்களா, இல்லை இன்னமும் பாகிஸ்தான் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வைக்கணும்னு பார்க்குறாங்களா, இல்லை ஏன்னா இந்த aid package $1.3 billion இது வந்து 50% வந்து வார் ஃபைட்டிங்க்கு தான் போகும், அது சப்போர்ட் பண்ண போகும். ஸோ இந்த நேரத்தில் யாருமே எந்த ஏடு கொடுத்தாலும் அவங்க வந்துட்டு நம்ம மாதிரி ஒரு தேசம், எதிர் தேசம் வேற விதமாக தான் பார்க்கணும்னு சந்தேகமே இல்லை. ஸோ அந்த இது நடக்கும்போது நேற்று நம்ம ரெப்ரசன்டேட்டிவ் IMFலேருந்து வாக் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது மட்டும் பத்தாமல் நம்ம பிரதமர், அந்த பிரதமர் கூட பேசி இது இப்படி ஆயிருக்கு, அவர் என்ன சொல்லுவார், ஏன் கண்ட்ரோல் இல்லை அப்படி இப்படிலாம் சொல்லுவார். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் ப்ரெஸ் பண்ணணும், IMFக்கு திருப்பி சொல்லணும், இந்த ஏடு கொடுக்கறதுங்க கொடுங்க, ஆனால் எப்போ போர் முடியுதோ, போர் டோட்டலாக முடிஞ்சோன்னா அப்போ கொடுங்க. அப்படி இந்த போரோ ஆப்ரேஷன் எப்படி வேணால் சொல்லும் போது அது அப்போ கொடுங்க, அது முடிச்சோன்னே முடிச்ச ஒரு 10 நாளுக்கு அப்புறம் நீங்கள் வேணால் கொடுங்க. அது ரீஹபிலிட்டேஷனுக்கு வேணால் அவங்க யூஸ் பண்ணட்டும். ஆனால் ரீஹபிலிட்டேஷனில் மோஸ்ட்லி வெப்பன்ஸ் தான் திருப்பியும் பண்ணுவாங்க, அதுவும் ஒரு தவறு தான். ஆனால் இப்போ அவங்க கொடுத்துட்டாங்க, அவங்க சாங்ஷன் பண்ணிட்டாங்க, அட்லீஸ்ட் நம்ம இந்த ஒரு ஸ்டெப்பாக நம்ம எடுக்கலாம்.
சார், இன்றைக்கி காலையில் இராணுவ கமாண்டர் சோஃபியா குரேஷி செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது பாகிஸ்தான் ஒரு விதமான யுக்தியை கையாள்வதாக, அதாவது பாகிஸ்தானுடைய பயணிகள் விமானத்தை இயக்கிக் கொண்டே தாக்குதலை நடத்துவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மாதிரி இருக்கும்போது இந்திய தரப்பிலிருந்து ஒரு பயணிகள் விமானத்தை தாக்குதல் நடத்தினா அது சர்வதேச பிரச்சனையாக அது மாறிடும். ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் இந்திய இராணுவம் எப்படி இதை கையாளணும், சர்வதேச நாடுகளுக்கு எந்த மாதிரியான அழுத்தத்தை நம்ம இந்தியா தரப்பிலிருந்து தரணும் நீங்கள் சொல்கிறீங்க?
ஓகே, அப்போது அவங்க ரெண்டு பேரும் அந்த ஆர்மி ஆஃபீஸர்ஸ் வருது, அவங்களும் சிக்னல் கோர், நானும் சிக்னல் கோர் தான். அவங்க வந்து மீடியா பிரீஃபிங்க்கு வராங்க. அவங்க கமாண்டர்ஸ் இல்லை, அவங்க வந்து அவங்களோட பெட்டாலியன் கமாண்டர்ஸ். இந்த போரில் சண்டை போடுற கமாண்டர்ஸ் வந்து வேறு, அவங்க ஜென்ரல்ஸாக இருப்பாங்க. This is the first time media briefing in the world has been done by lady officers. இது ரொம்ப வரவேற்கத்தக்கது.
ரெண்டாவது, அது அந்த சிந்தூர்ன்ற பேரோட இது கனெக்டடு. ஸோ இது ரொம்ப சென்டிமெண்டலாக இருக்குது. நிறையா மீடியா இதில் நிறைய பேர் அதை பேசியிருக்கிறாங்க. அதனால் அதை நான் வரவேற்கிறேன், நம்பர் 1. நம்பர் 2, இதில் வந்து நம்மளோட கான்வர்சேஷனே நம்ம பேசணும். எப்படி அவங்க வந்து கோழைத்தனமாக ஸ்ரீநகர்லேயோ லேடி விமென்னை வந்து முன்னால் வச்சு அது பின்னால் டெரரிஸ்ட் பண்ணுறாங்க. காசாவில் எப்படி பில்டிங்க்கு கீழே, ஹாஸ்பிட்டலுக்கு கீழே அவங்களோட ஸ்டோரேஜ் டம்ப்பு, அண்டர் கிரவுண்டு என்ட்ரன்சஸ்லாம் வைக்கிறாங்க. அதோட இதை ஒப்பிடணும். ஒரு சிவிலியன் ஏர்கிராஃப்ட், ஏன்னா அது குறிக்கோள், அது யாரோட சிவிலியன் ஏர்கிராஃப்ட்? அவங்களோட சிவிலியன் ஏர்கிராஃப்ட். லாகூர் அவர் கராச்சிக்கு நடுவில் போகிற சிவிலியன் ஏர்கிராஃப்ட், அவங்களோட மக்களையே அவங்க வந்துட்டு இது பண்ணுறாங்க. வேற நம்ம என்ன பண்ணிட்டோம், தொடங்குறதுக்கு முன்னால், ஃபர்ஸ்ட் ஏவுகணை போகிறதுக்கு முன்னாலேயே நம்ம இருக்கிற பார்டர் எல்லா ஏர்போர்ட்டையும் க்ளோஸ் டவுன் பண்ணிட்டோம். எவ்வளோ நஷ்டம் தெரியுமா அதில்? அது க்ளோஸ் டவுன் பண்ணிட்டோம். ஆனால் அவங்க ஏன் க்ளோஸ் டவுன் பண்ணல? க்ளோஸ் டவுன் பண்ணலினாலும் அவங்க ஏன் அந்த ஏர்கிராஃப்ட் பின்னால் அவங்களோட ட்ரோன்ஸையும் அவங்களோட மிலிட்ரி ஏர்கிராஃப்டை வச்சுருக்காங்கன்னா ஒரே ஒரு குறிக்கோள் தான். அது நம்ம ரெடாரில் தெரியும், நம்ம ரெடாரில் அதை அடிக்கணும். அது அந்த ஏர்கிராஃப்டுக்குள்ளே வெளிநாட்டு ரெப்ரசன்டேட்டிவ், வெளிநாட்டு ஜனங்களும் இருந்திருப்பாங்க, பல்வேறு நாட்டு ஜனங்கள். ஏன்னா ஏர்கிராஃப்டில் மோஸ்ட்லி வெறும் அந்த நாட்டு ஜனங்க மட்டும் போகிறதில்ல. இப்போ அவங்க மேலே அதை அடிச்சிருந்தா இப்போ அந்தந்த நாடு என்ன சொல்லும், இந்தியாவை தான் கண்டம் பண்ணும் அப்படின்ட்டு ஒரு நினைப்பில் அவங்க அதை பண்ணியிருக்கிறாங்க. அது நம்மளோட சாத்திரியத்தினால நம்ம அதை நிறுத்திட்டோம். இனிமேல் அதை பற்றி நம்ம உஷாராக தான் இருப்போம். இனிமேல் அவங்க பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்கன்றதுல இன்றைக்கி அவங்க ஏர் ஸ்பேஸை மூடியிருக்காங்க. அதுக்காக நம்ம இன்றைக்கி நம்ம பாம்பு பிளாஸ்ட் பண்ண அவங்களோட ஏர் தரவாடங்கள்லாம் பண்ணும்போது இன்றைக்கி அந்த ஏர் ஸ்பேஸை அவங்க மூடி இருக்கிறாங்க. அதாவது அவங்க பண்ணுற தப்பையும் நம்ம ஒரு இது வச்சு நம்ம அதை சரி பண்ணிட்டோம். இனிமேல் அது நடக்க கொஞ்சம் சான்சஸ் இருக்கு.